ஹாய் ஹலோ, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் எப்பயும் போல். இதோட பேர் எனக்கு என்னென்னு தெரில, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். அப்புறம் மத்தி பாறை மீன். பாறை மீன் எப்பயுமே எங்கள் வீட்டில் நான் தான் சுத்தம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அதுதான் ஈஸியாக இருக்கும். அதனால அதனால் அக்கா என்கிட்ட அதை சுத்தம் பண்ணிக்கோ, நான் வந்ததுக்கப்புறமா அந்த ரெண்டு மீன் சுத்தம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. நானும் அச்சுவெல்லாம் சேர்ந்துட்டு இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதுக்குள்ளே அக்காவும் வந்துட்டாங்க.
பாருடா.
வந்ததுக்கப்புறமா அந்த ரெண்டு மீன் இருக்கு இல்லையா, அது சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
കാണിക്ക്.
நாங்கள் வந்துட்டு இந்த மீன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன் எடுக்கிறோம். நான் இது வரைக்கும் எடுத்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுத்து செஞ்சு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமா நான் வந்துட்டு மீனுக்கு மசாலாலாம் தடவிட்டு இருந்தேன். இது வந்துட்டு என்னென்னா மத்தி மீன் இருக்கு இல்லையா, அதோட முட்டை தான் இது. இதுவும் நாங்கள் தனியாக எடுத்துகிட்டு பொரிச்சு பொரிச்சிருவோம். ராகினிக்கா வந்துட்டு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இஞ்சி பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வைக்க ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டில் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமைனா அதிகமாக மீன் தான் நாங்கள் எடுப்போம். எப்பயாவது ஒரு தடவை தான் நாங்கள் வந்து கறி எடுப்போம். இந்த மீன் மீனும் நாங்கள் பொரிக்க போகிறோம். உங்கள் வீட்லேயே எப்போல்லாம் கறி எடுப்பீங்க கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். எண்ணெய்லாம் ஊற்றி நாங்கள் வந்துட்டு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் அப்புறம் நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டு நாங்கள் ஊறுகாய் பண்ணுவோம். நான் பண்ணுவேன். ராகினிக்கா குழம்பு வச்சிட்டு இருந்தாங்க, மீன்லாம் பொரிச்சிட்டு இருந்தாங்க. இடையில நானும் ஊறுகாய்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா ராகினிக்கா குழம்பு வச்சாங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அக்கா எல்லா குழம்புமே டேஸ்ட்டாக வைப்பாள். அவள் குழம்புக்கெல்லாம் நாங்கள் அடிமை. வச்சு கொஞ்ச நேரத்துலேயே காலி ஆகிடும். அதிசயமாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் அக்கா குழம்பு வைக்கிறதெல்லாம். எப்பயுமே நான் தான் உப்பு காரம்லாம் பார்ப்பேன். கரெக்டாக கை சென்டர்லேயே ஊற்றிடுவா, சுற்றும் கையெல்லாம். செம்ம டேஸ்ட்டாக குழம்பு வைப்பா. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.